ராம் ராம், நமஸ்காரம். காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி 69வது பீட்டாதிபதி ஜகத்குரு பூஜ்ய ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இந்த பாரத தேசம் முழுக்க எண்ணற்ற யாத்திரைகள் செஞ்சுருக்கான். பெரியவா பாதம் படாத இடமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பாரத தேசத்தில் சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரியவா யாத்திரை பண்ணியிருக்கா. அந்த யாத்திரையோட இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பெரியவா சபரிமலைக்கு போனது. பெரியவா வந்து சபரிமலைக்கு போய் ஐயப்பனை பார்த்தது வந்து இன்றைக்கி பார்க்குறோம். 15/2/2002 அன்றைக்கி வந்து பெரியவா வந்து சபரிமலையில் இருந்தால் 14ஆம் தேதி காஞ்சிபுரத்துலேருந்து ட்ரிவாண்ட்ரம் போய் ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து சபரிமலைக்கு போனான். பம்பா போய் பம்பாலேருந்து பெரியவாளுக்கு டோலிலாம் ஏற்பாடு பண்ணி பெரியவா கூட ஒரு 10-15 பேர் கூட போனான். அவள் எல்லாரும் பின்னாடியே நடந்து போனான். கூட போனவ எல்லாருக்கும் வந்து இருமுடி கட்டலை. இருமுடி இல்லாததுனால எல்லாரும் பெரியவாளை விட்டுட்டு மற்ற எல்லாரும் வந்து சைடில் ஒரு படி இருக்குது, மாடிப்படி மாதிரி இருக்கும், ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அது பக்கத்தில் மாடிப்படி மாதிரி இருக்கும். அது மேலே ஏறினா ஐயப்பனை போய் பின்பக்கமாக போய் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது பெரியவா வந்து 18 படி மேலே ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணினான். ஒரு ஏகாந்தமான தரிசனம். அதோட ஃபோட்டோவை நான் அட்டாச் பண்ணுறேன் இதில். அங்கே வந்து பெரியவா வந்து எப்போதுமே வந்து பெரியவா வந்து எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணுவாள். அது பெரியவாளோட பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பெரியவா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்தாபனம் பண்ணியிருக்கா. சபரிமலையில் என்ன பண்ணினா அப்படின்னா ஏக்கமுகி உத்ராட்சத்தில் ஒரு 8 பவுன், 8லேருந்து 10 பவுன் இருக்கும். அதில் வந்து ஒரு தங்க செயின் பண்ணி அதில் ஏக்கமுகி ருத்ராட்சத்தை போட்டு, ஏன்னா அவர் மணிகண்டன் இல்லையா, அதனால் அந்த ஏக்கமுகி ருத்ராட்சத்தை போட்டு பெரியவா வந்து ஐயப்பனுக்கு சாத்தினான். அந்த சாத்தினா வந்து எவ்வளோ வெயிட்டு எல்லாம் சபரிமலையில் போட்டு பார்ப்பா. எல்லா கோவில்லையுமே உண்டு. இந்த மாதிரி நம்ம மொத்தமாக கொடுக்குறோன்னா என்ன வெயிட்டு, யார் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து அந்த கோவிலில் வந்து ஒரு பாண்டு மாதிரி போட்டு கொடுப்பா, பத்திரம். அந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்துருந்தான் நம்ம மடத்துக்கு. அதாவது பெரியவா வந்து பிரத்யக்ஷ தெய்வம் அப்படின்றதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சாட்சி. இன்னைக்கு ஏனோ வந்து நம்ம பெரியவாளை பற்றி, ஜெயேந்திர பெரியவாளை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே மனம் வரல. இப்போ பாம்பே ஸ்ரீதரன்னா நிறைய தகவல் சொல்கிறான். பாம்பே ஸ்ரீதரன்னா சொன்ன தகவல் மூலியமாக தான் நானும் இப்போ இந்த விஷயத்த இங்கே பகிர்றேன். ரொம்ப ஏகாந்தமான தரிசனம். பெரியவா எங்கே போகிறாலோ இன்னைக்கு சபரிமலையில் இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுக்கும் ஜெயேந்திர பெரியவா தான். பெரியவாளோட ஒரு கிருப்பையினால தான் அந்த சபரிமலையில் கூட்டமே வந்து ஏற ஆரம்பிச்சுது. இன்னைக்கு வந்து நம்ம சாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா 3 நாள் 4 நாள் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. கார்த்திகை மாதத்தில், கார்த்திகையிலேருந்து அந்த விரதம் இருந்து தை மாதம் வரையிலும் அந்த பூர்த்தி மகர ஜோதி வரையிலும் இருக்கும். அது வரையிலும் இந்த சுவாமியை பார்க்கறதுக்கு, ஐயப்பனை பார்க்கறதுக்கு கோடிக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்கா. இப்போல்லாம் வந்து கூட்டம் எக்கச்சக்கமாக எடுத்து கீழேந்து இப்போல்லாம் ஷெட்டு போட்டிருக்கா. நாங்களாம் போகும்போதெல்லாம் ஷெட்டுலாம் கிடையாது, நேச்சுரல் பாதை தான், மண் பாதை தான் இருக்கும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் அந்த சிமெண்ட்டில் கான்க்ரீட்டில் கொஞ்சம் தூரம் மண் அந்த மாதிரிலாம் போட்டுருக்கா. ரெண்டாவது இன்னொன்று என்ன, இவ்வளோ கூட்டம் ஏறிட்டு அப்படின்னா அந்த மண் சரிவு ஏற்படும். அதனால் வந்து தான் இப்போ வந்து சபரிமலையில் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் பெரியவா போய் பண்ண எல்லா இடத்துலையும் பெரியவாளோட பெயர் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்த பெரியவா பண்ணிட்டு வந்திருக்கா. பிரத்யக்ஷ மனசு வந்து அப்படி ஒரு மனசு பெரியவாளுக்கு, பெரியவா இருக்கிற மனசு வந்து யாருக்கும் கிடையாது. அவ்வளோ ஒரு பிரத்யக்ஷமான மனசு அவருக்கு. இன்னைக்கு எபிசோடு இந்த பெரியவா வந்து சபரிமலை போன யாத்திரையை பற்றி. இதில் வந்து கூட வந்து பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கான்னா அந்த கூட போனவா எல்லாரும் அந்த 10-15 பேர் அது பெரியவாளோட போய் தரிசனம் பண்ணுறதுன்றது வந்து சாதாரண காரியமாக? ஒரு ஜெகத்குரு கூட இருக்கிறதே நமக்கு பெரிய பாக்கியம். இந்த 10-15 பேருக்கும் பெரிய புண்ணியம் அந்த பெரியவாளோட சேர்ந்து. அதுதான் இந்த இன்னையோடைய எபிசோடு. அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். ராம் ராம்.